இத்தாலியின் மவுண்ட் எட்னா எரிமலை வெடித்துள்ளது. எரிமலையிலிருந்து சாம்பல் மற்றும் பாரிய அளவிலான புகை எழுவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. திங்கட்கிழமை அதிகாலையில் பல வெடிப்புகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக இத்தாலியின் தேசிய புவி இயற்பியல் மற்றும் எரிமலையியல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. மவுண்ட் எட்னா அடிக்கடி குமுறும் எரிமலைகளில் ஒன்றாகும். எனவே அந்த எரிமலையின் வெடிப்புகள் அசாதாரணமானது அல்ல. மேலும் அதன் வெடிப்புகள் அரிதாகவே சேதங்களை ஏற்படுத்துகின்றன. இந்த நிலையில் எரிமலையின் ஓட்டங்களிலிருந்து விலகி இருக்குமாறு பொதுமக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
Go, go. Now. Go. Come with me. Don't worry.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.